தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் பாஜக கணிசமாக ஆதரவை பெற்றுள்ளது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் ஏற்கனவே கோலோச்சி உள்ள பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசனுக்கும் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. இது மாவட்ட அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு பாஜகவுக்கு இளைஞர்களின் ஆதரவு கணிசமாக அதிகரித்திருக்கிறது. இதே போல பல பிரபலங்களும் பாஜகவில் இணைந்ததால் கட்சிக்கு புதிய ரத்தம் பாய்ச்சதை போல கட்சியினர் சுறுசுறுப்பாக செயல்பட்டனர். அண்ணாமலை அரசியலுக்கு வந்தவுடன் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். சொந்த ஊரில் தோல்வியை பரிசாக தந்த செந்தில் பாலாஜிக்கு எப்படியாவது பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இருந்த அண்ணாமலை அவரை வீழ்த்துவதற்காக தேர்ந்தெடுத்த மாவட்டம் தான் கோவை மாவட்டம். குறிப்பாக கரூரில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லாததால் செந்தில் பாலாஜி கண்ட்ரோலில் உள்ள கோவை மாவட்டத்தில் அரசியல் செய்து அவருக்கு அடிக்கடி நெருக்கடி தரும் வகையில் அண்ணாமலை திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையொட்டி கடந்த மக்களவை தேர்தலில் கோவையில் கோலோச்சி வரும் வானதி சீனிவாசனை பகைத்துக் கொண்டு அண்ணாமலை அங்கு போட்டியிட்டதாக கூறப்படுகிறது. மாவட்டத்தின் முக்கிய முகமாகவும் பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவியாகவும் வலம் வந்து கொண்டிருக்கும் வானதி சீனிவாசனுக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலையின் தலையீடு எரிச்சலூட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தலில் வானதி சீனிவாசன் போட்டியிடுவதற்கு எவ்வளவோ முயற்சித்தும் கடைசியில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதற்கு பாஜக தலைமை வாய்ப்பளித்தது. இந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாகவும் கரூரை சேர்ந்த ஒருவர் தனது கோவை மாவட்டத்தில் ஆதிக்கம் செலுத்துவதா என்ற ஆதங்கத்தின் காரணமாகவும் அண்ணாமலைக்கு ஆதரவாக வானதி சீனிவாசன் தேர்தல் பணிகளை மேற்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனிடையே அண்ணாமலை கோவை விமான நிலையம் வரும்போதெல்லாம் தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்து அவரை வரவேற்பர். இதை பார்த்த வானதி சீனிவாசன் தனக்கும் அதுபோல வரவேற்பு வழங்குவதை வழக்கமாக்கிக் கொள்ளுமாறு மகளிர் அணியினருக்கு மறைமுக உத்தரவு போட்டதாக தெரிகிறது. தேர்தல் தோல்விக்கு பின்னராவது அண்ணாமலை மாவட்டத்தை காலி செய்துவிட்டு செல்வாரா என்று வானதி சீனிவாசன் ஆதரவாளர்கள் எண்ணிய நிலையில் அதன் பிறகும் அண்ணாமலை கோவை மாவட்டத்தில் அரசியல் ஆதிக்கம் செலுத்தியதால் கடும் புகைச்சலை கிளப்பியுள்ளது. பாஜக மாவட்ட தலைவர் மாற்றப்பட்ட நிலையில் மாவட்ட நிர்வாகிகளும் மாற்றப்பட்டதால் வானதி சீனிவாசன் அணி அண்ணாமலை அணி என கோஷ்டி பூசல் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் அண்ணாமலை பிறந்தநாள் விழாவையொட்டி முன்னாள் மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தம ராமசாமி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
இதில் மாவட்டத்தின் தற்போதைய நிர்வாகிகள் யாரும் பங்கேற்காத நிலையில் முன்னாள் நிர்வாகிகளே அதிகளவில் பங்கேற்றிருந்தனர். இந்த விழாவில் வைக்கப்பட்டிருந்த பேனர்களில் கூட வானதி சீனிவாசனின் படம் இடம்பெறவில்லை. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக நிர்வாகி பாலாஜி உத்தம ராமசாமி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய பாஜக நிர்வாகி பாலாஜி உத்தம ராமசாமி, பாஜக கட்சியில் அண்ணாமலை ஒரு நிர்வாகியாக பணியாற்றி வருவது மிகவும் பெருமையாக இருப்பதாகவும் அதே போல தொண்டனாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு பல்வேறு நன்மைகளை அளித்து வருகிறார். பாஜகவில் பணியாற்றுவதற்கு தலைவர் பதவி தேவையில்லை என்றும் தொண்டனாக இருந்து பணியாற்ற முடியும் என்றும் பெருமிதம் கொண்டார் என பேசினார். இதனால் அண்ணாமலை வானதி சீனிவாசன் இரு அணிகளிடையே ஏற்பட்ட பூசலை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் கோவை வடக்கு தொகுதியை அண்ணாமலை குறிவைத்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. அதற்கான பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதிகளில் உள்ள கட்சி நிர்வாகிகளின் சுகதுக்க நிகழ்ச்சிகளில் தனது ஆதரவாளர்கள் பங்கேற்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் அசைக்க முடியாத ஆதரவை தன்னகத்தே கொண்டுள்ள அதிமுகவும் தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள நிலையில் தற்போது பாஜகவில் ஏற்பட்டுள்ள கோஷ்டி பூசல் கட்சியின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடும் என்று தொண்டர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.